அனைவருக்கும் Onlinemaniaவின் அன்பு வணக்கங்கள். தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வு குழுமம் இரண்டாம் நிலை காவலர் மற்றும் இரண்டாம் நிலை சிறை காவலர் பதவிகளுக்கான பதினைந்தாயிரத்தி எழுநூற்றி பதினொன்று காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான பொதுத் தேர்வு இரண்டாயிரத்தி பதினேழை அறிவிச்சிருக்காங்க. இத்தேர்வுக்கான விண்ணப்பங்கள் இருபத்தி மூணு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு காலை பத்து மணியிலிருந்து தபால் நிலையங்களில் கிடச்சிக்கிட்டு இருக்கு. இந்த போலீஸ் எக்ஸாம் O M R application ஃபார்மை ஃபில் பண்ணுறது எப்படி அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிற இருக்கிறோம். இந்த O M R அப்ளிகேஷனில் ஃபஸ்ட்டு ஃபீல்டு விண்ணப்பதாரரின் பெயர். விண்ணப்பதாரரின் பெயர் தலைப்பெழுத்துகள் இறுதியில் வர வேண்டும் அப்படின்னா இனிஷியல் வந்து கடைசியில் தான் போடணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்த பெயர் எழுதுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் நாம் எந்த பேனா யூஸ் பண்ணணும் அப்படின்னா பிளாக் அல்லது ப்ளூ பால் பாயிண்ட் பேனா தான் யூஸ் பண்ணணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு சந்தோஷ்குமார் கே அப்படின்னு உங்களோட டென்த்து மார்க் ஷீட்டில் இருக்குது அப்படின்னா சந்தோஷ்க்கும் குமாருக்கும் இடையில கேப் இருந்தது அப்படின்னா சந்தோஷ் கேப் விட்டு ஒரு கட்டம் விட்டுட்டு குமார், அடுத்து இந்த புள்ளிலாம் வைக்க தேவையில்லை, ஒரு கட்டம் விட்டுட்டு கே. அப்போ இனிஷியலுக்கும் பெயருக்கும் இடையுள்ள ஒரு கட்டம் கேப் விடணும், புள்ளி வைக்க தேவையில்லை. ஆனால் இனிஷியல் கண்டிப்பாக கடைசியில் தான் இருக்கணும். ஒருவேளை கே சந்தோஷ்குமார் அப்படின்னு இருந்தாலும் நீங்கள் இங்கே எழுதையில சந்தோஷ்குமார் கேன்னு தான் எழுதணும். அப்போ கடைசியில் ஒரு கட்டம் விட்டு கே போடணும், புள்ளி வைக்க தேவையில்லை. பெயர் ரெண்டு பெயராக இருந்தால் ஒரு கேப் விடணும். டென்த்து மார்க் ஷீட்டில் கேப் இல்லாமல் இருந்துச்சுன்னா கேப் இல்லாமல் தான் எழுதணும். சந்தோஷ்குமார் அப்படின்ற பேரை ஃபஸ்ட்டு இந்த கட்டத்தில் எழுதிட்டு எஸ் அப்படின்னு ஃபில் பண்ணதுக்கு நேராக இங்கே எஸ் அப்படின்ற பாக்ஸை ஷேர் பண்ணிடணும். அதே மாதிரி ஒவ்வொரு லெட்டருக்கும் நேராக ஏனா ஏ, என்னா என், இது மாதிரி கடைசி வரைக்கும் ஷேர் பண்ணிடணும். கட்டம் எதுவுமே நம்ம ஷேர் பண்ணலை அப்படின்னா எதுவுமே நம்ம ஷேர் பண்ண தேவையில்லை. இப்போ இங்கே கேப் விட்ருக்கோம், ஒரு கட்டம் ஒன்றுமே பண்ணலை அப்படின்னா அந்த கட்டத்தை அப்படியே பிளாங்காக விட்டுறலாம், எதையும் ஷேர் பண்ண தேவையில்லை. அடுத்து தேர்வு குறியீடு எண் இரண்டாவதாக இருக்கக்கூடிய ஃபீல்டு. இந்த தேர்வுக்கான குறியீடு எண் ஒன்று, அது பாக்ஸில் ஏற்கனவே பிரிண்ட் ஆகிருக்கும். அந்த ஒன்றுன்ற கட்டத்தை மட்டும் ஷேர் பண்ணால் போதும். அடுத்ததாக மூணாவது இருக்க ஃபீல்டு விளம்பர எண். விளம்பர எண் நூற்றி பதினாறு அப்படின்னு பிரிண்ட் ஆகிருக்கும். ஆனால் நமக்கு வந்திருக்க விளம்பர எண் பார்த்தீங்கன்னா நூற்றி பதினேழு. அதனால் இந்த நூற்றி பதினாறை நீங்கள் மாற்ற தேவையில்லை. ஆனால் பாக்ஸு ஷேர் பண்ணையில் நூற்றி பதினேழு அப்படின்னு ஷேர் பண்ணும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நமக்கு பாக்ஸில் ஆல்ரெடி நூற்றி பதினாறு அப்படின்னு பிரிண்ட் ஆகிருக்கும், அதை நீங்கள் எதுவுமே பண்ண தேவையில்லை. இந்த ஷேர் பண்ணக்கூடிய இடத்துல மட்டும் நூற்றி பதினேழு, அதாவது ஒன்று ஒன்று, இந்த ஆறுன்றதுக்கு நேராக ஆறை ஷேர் பண்ண தேவையில்லை, ஏழு அப்படின்னு ஷேர் பண்ணிடுங்க. இந்த ஆறை அடிச்சிட்டுலாம் நீங்கள் எழுத தேவையில்லை.
ரொம்ப கவனமாக இந்த இதை ஃபில் பண்ணையில் பண்ணுங்கள். ஏன்னா விளம்பர எண் தப்பாக பிரிண்ட் ஆகிருக்கு. நூற்றி பதினாறு இல்லை நூற்றி பதினேழு அப்படின்னு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, எடுத்துக்கிற சொல்லிட்டாங்க. அடுத்து நாலாவதாக இருக்கக்கூடியது தேர்வு மைய குறியீடு. தேர்வு மையம் உங்களுக்கு எந்த தேர்வு மையம் வேணுமோ அந்த தேர்வு மையத்தை சூஸ் பண்ணிக்கோங்க. அது பிற்சேர்க்கை ஒன்று அப்படின்றதுல பிற்சேர்க்கை ஒன்று அப்படின்றதுல கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த இதில் பிற்சேர்க்கை படிவத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், மாவட்டத்தின் பெயர் கொடுத்துருக்காங்க. ஆண்களாக இருந்தால் இந்த நம்பரை சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த ஆணாக இருந்தால் இரண்டு அப்படின்னு அந்த கட்டத்தில் எழுதிட்டு கீழே ஜீரோ இரண்டை ஷேர் பண்ணணும். பெண்கள் இல்லைன்னா மூன்றாம் பாலினத்தவராக இருந்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு. இப்போ சப்போஸ் நீங்கள் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவராக இருந்தால் இருபத்தி ஒன்பது, ஆண்களாக இருந்தால் இருபத்தி ஒன்பது, பெண்கள் மற்றும் மூன்றாம் பாலினத்தவர் யாராக இருந்தாலும் எழுபத்தி ஒன்பது அப்படின்றத அந்த கட்டத்தில் ஷேர் பண்ணணும். இப்போ பிற்சேர்க்கை படிவத்தில் உங்களோட தேர்வு மைய குறியீடு ஒன்று அப்படின்னு இருக்குது அப்படின்னா ஜீரோ ஒன்று ஜீரோக்கு நேராக ஷேர் பண்ணிடணும், ஒன்றுக்கு நேராக ஷேர் பண்ணிடணும். அடுத்து ஐந்தாவதாக இருக்கக்கூடியது மதம். அப்போ நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவரோ அந்த மதத்திற்கான குறியீடை அந்த கட்டத்துக்குள்ளே எழுதிட்டு அதை ஷேர் பண்ணிடணும். இப்போ நீங்கள் இந்துவாக இருந்தால் ஒன்றாவது பாக்ஸை ஷேர் பண்ணிவிட்டு இந்த கட்டத்துக்குள்ளே ஒன்று அப்படின்னு எழுதிடணும். முஸ்லீமாக இருந்தால் ரெண்டை ஷேர் பண்ணிவிட்டு இரண்டு. அதே மாதிரி நீங்கள் எந்த வகுப்பு எந்த மதத்தை சார்ந்தவர் அப்படின்றத இங்கே ஷேர் பண்ணிவிட்டு அந்த நம்பர் என்னதோ அந்த நம்பரை மேலே எழுதிக்கலாம். அடுத்தது ஆறாவதாக இருக்கக்கூடியது வகுப்பு. அப்போ உங்களுடைய கம்யூனிட்டி என்னது? அப்போ எஸ்சி, எஸ்டி, பிசி, எம்பிசி. இப்போ நீங்கள் எம்பிசி அல்லது டிஎன்சியாக இருந்தீங்கன்னா நம்பர் நான்கு ஷேர் பண்ணிவிட்டு மேலே நான்கு அப்படின்னு எழுதிருங்க. அதே மாதிரி தான் எதை நம்பர் நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களோ அந்த நம்பரை மேலே எழுதிருங்க. ஏழாவதாக இருக்கக்கூடியது உட்பிரிவு பட்டியல் எண் அப்படின்னா சப்கேஸ்ட்டு. சப்கேஸ்ட்டுக்கு பிற்சேர்க்கை இரண்டில் உங்களுக்கு ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அந்த லிஸ்ட்டில் போய் உங்களுடைய ஜாதி என்னது அப்படின்னு பாருங்கள். அந்த ஜாதி என்னதோ அந்த கேஸ்ட்டை நீங்கள் ஒரு சீரியல் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த சீரியல் நம்பரை இங்கே எழுதிட்டு அதுக்கு நேராக என்ன பண்ணிடலாம்னா ஷேர் பண்ணிடலாம். அப்போ இதை கொஞ்சம் கவனமாக பார்த்து நம்ம நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. சீரியல் நம்பர் இப்போ ஜீரோ மூணு ஆறு அப்படின்றது தொண்டைமான் அப்படின்றது உட்பிரிவில் வரும். அப்போ ஜீரோ மூணு ஆறு அப்படின்னு போட்டுட்டு ஜீரோ மூணு ஆறு. அப்போ உங்களுடைய சப்கேஸ்ட் என்னவோ அதுக்கு அங்கே சீரியல் நம்பர் என்ன வருது அப்படின்றத தெளிவாக பார்த்துட்டு அப்புறமா இந்த இதை ஃபுல்லப் பண்ணுங்கள்.
அடுத்து எட்டாவதாக இருக்கக்கூடியது பிறந்த தேதி. அப்போ பிறந்த தேதி அதுக்குரிய கட்டம் கொடுத்துருக்காங்க. அப்போ டேட்டுக்கு நேராக டேட்டை ஃபில்லப் பண்ணுங்கள். இப்போ ஒன்று ரெண்டு மூணு இந்த மாதிரி தேதி இருக்குது, ஒன்பது வரைக்கும் இருக்குது அப்படின்னா ரெண்டு டிஜிட் வராது. ஆனால் மொதல் டிஜிட்டை ஜீரோ அப்படின்னு போட்டுட்டு ரெண்டாவது டிஜிட் என்னதோ அதை போட்டலாம். ஒன்று ரெண்டு மூணு அந்த மாதிரி நம்பரை போட்டலாம். ஒன்று அப்படின்னு ஃபஸ்ட்டே போட்டுறக்கூடாது, அது தப்பாயிரும். அடுத்து மந்த்தும் அதே மாதிரி தான். பதினோராவது மாதம் பன்னெண்டாவது மாதம்னா ரெண்டு டிஜிட் இருக்கும். மற்ற மாதங்கள் எல்லாத்தையுமே எப்படி எழுதணும், ஜீரோ ஒன்று ஜீரோ ரெண்டு அந்த மாதிரி தான் ஃபில்லப் பண்ணணும். இயர் இயரை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. என்ன இயரோ அதை நீங்கள் ஃபுல்லாக எழுதிடணும். தொண்ணூற்றி அஞ்சு அப்படின்னா தொண்ணூற்றி அஞ்சு அப்படின்னு போடக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு நாலு கட்டம் கொடுத்துருப்பாங்க. நாலு கட்டத்துலேயும் நம்ம வருடத்தை எழுதிடலாம். ஒன்பதாவதாக இருக்கக்கூடியது முன்னாள் இராணுவ அல்லது மத்திய துணை இராணுவ படை அவங்களுக்கு சம்மந்தமானது. இப்போ நீங்கள் முன்னாள் இராணுவத்தினராக இருந்தீங்க அப்படின்னா ஆம் அப்படின்றத ஷேர் பண்ணிடுங்க, எஸ். அப்போ பணிபுரிந்த மொத்த ஆண்டுகள், அப்போ நீங்கள் எவ்வளோ வருஷம் வேலை பார்த்துருக்கீங்க அப்படின்றத இங்கே ஃபில்அப் பண்ணிடுங்க. இங்கே எத்தனை வருஷம் அப்படின்றத எழுதிட்டு இங்கே நம்ம அதுக்குரிய நம்பருக்கு நேராக ஷேர் பண்ணிடணும். அடுத்து பணியில் இருந்து விடுவிக்கப்பட்ட நாள், அப்போ நீங்கள் வேலையை விட்டு வந்த நாள், அதை அந்த சர்டிஃபிகேட்டில் என்ன இருக்கோ அந்த இதை பார்த்து நம்ம அந்த டேட்டை கரெக்டாக எழுதிடணும். இதுலேயும் அதே மாதிரி தான் ரெண்டு அப்படின்னா ஜீரோ ரெண்டு, மாதம் மூணாவது மாதம் அப்படின்னா ஜீரோ மூணு, வருடம் என்னதுன்றதை எழுதிடணும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுனா ரெண்டு ஜீரோ ஒன்று அஞ்சு அப்படியே தான் எழுதணும். வெறும் பதினஞ்சு அப்படின்னு போட்டுறக்கூடாது. அப்புறம் பணியிலிருந்து ஓய்வு பெற்ற பின் அரசு பணியில் உள்ளீரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ் கொடுத்துடலாம், நோனா நோன்னு சொல்லிடலாம். இத்தேவிற் இத்தேர்விற்கு விண்ணப்பம் பெற நிர்ணயிக்கப்பட்ட கடைசி தேதிக்கு பின்னர் ஓராண்டுக்குள் பணியிலிருந்து ஓய்வு பெற உள்ளீரா. அப்போ இன்னும் ரிட்டையர் ஆகலை, இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ளே ரிட்டையர் ஆயிடுவோம் அப்படின்னா எஸ்ஸு, எஸ்னா எஸ், நோனா நோ அதை சொல்லிடலாம். அடுத்ததாக இருக்கக்கூடியது பாலினம். அப்போ பாலினம் மேல்னா எம்முன்னு மென்ஷன் பண்ணிடுங்க, ஃபீமேல்னா எஃப் அப்படின்றத மென்ஷன் பண்ணிடலாம். அந்த கட்டத்துக்கு நேராக ஷேர் பண்ணால் போதும். அடுத்து திருமணமானவரா அப்படின்றது தான் பதினோராவது ஃபீல்டாக இருக்குது. இதில் திருமணமானவர் எஸ்னா எஸ், நோனா நோன்னு சொல்லிடுங்க. அடுத்து ஆதரவற்ற விதவையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆதரவற்ற விதவை எஸ் ஆர் நோ. அப்போ மேல் அப்படின்னா அது தேவையில்லை, ஃபீமேல் அப்படின்னா ஆதரவற்ற விதவை அப்படின்னா எஸ், நோனா நோ அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்து பதிமூணாவதாக இருக்கக்கூடிய ஃபீல்டு கல்வி தகுதி. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டாம் நிலை காவலர் மற்றும் இரண்டாம் நிலை சிறை காவலர் பதவிக்கு பத்தாம் வகுப்பு தான் தகுதியாக இருக்குது. அப்போ நீங்கள் பத்தாம் வகுப்பு படிச்சிருந்தால் அப்ளை பண்ணலாம்.
அடுத்து நீங்கள் அதுக்கு மேலே பிஜி வரைக்கும் முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணலாம். அப்போ நீங்கள் என்ன முடிச்சிருக்கீங்களோ அதை இங்கே மென்ஷன் பண்ணிடுங்க. அதை அந்த கட்டத்தில் ஃபஸ்ட்டு எழுதிடணும். இப்போ நீங்கள் டுவெல்த்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா ஹெச்எஸ்சி அப்படின்றத மென்ஷன் பண்ணணும். டென்த்து படிச்சிருந்தா எஸ்எஸ்எல்சி. அப்போ அதுக்கு நேராக டுவெல்த்து முடிச்சிருந்தீங்க அப்படின்னா ஹெச்எஸ்சி அதுக்கு நேராக ஷேர் பண்ணிடுங்க. அந்த நம்பரை மேலே அப்படியே எழுதிடலாம். பதினான்காவதாக பயிற்று மொழி. நீங்கள் டென்த்து படிக்கையில் எந்த மீடியம் படிச்சீங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ் மீடியம்னா ஒன்றை ஷேர் பண்ணி மேலே ஒன்றுன்னு எழுதிருங்க. இங்கிலீஷ் மீடியம்னா ரெண்டு, இல்லை வேறு மீடியம் படிச்சீங்க அப்படின்னா அதர் அப்படின்றத ஷேர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பதினஞ்சாவது ஃபீல்டில் உங்களோட பேர் அட்ரஸ் எழுத சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு உங்கள் பேரை எழுதிட்டு அதற்கப்புறமா அட்ரஸ் எழுதுங்க. பேர் எப்பயும் போல் உங்களோட பேரை எழுதி இனிஷியலாக கடைசியில் தான் எழுதுங்க. இதில் புள்ளி வச்சு எழுதிக்கலாம், இதில் கட்டத்துக்குள்ளே எழுத மாட்டோம். அதனால் நீங்கள் பேரை எழுதி அதுக்கப்புறமா அட்ரஸ் எழுதணும். பின்கோடு கரெக்டாக எழுதிருங்க. அதுக்கப்புறம் அப்பா பேர் இல்லைன்னா அம்மா பேர் கேட்டிருக்காங்க. ஹஸ்பண்ட் நேம், அப்போ கல்யாணம் ஆகிருந்துச்சு அப்படின்னா ஹஸ்பண்ட் நேம் எழுதிக்கங்க. அடுத்து place of birth with district. அப்போ place of birth with district அப்படின்னா பிளேஸ் ஆஃப் பர்த் பர்த் சர்டிஃபிகேட்டில் என்ன டிஸ்ட்ரிக்ட் இருக்கோ அதை பார்த்து போடுங்க. அடுத்து நேஷ்னாலிட்டி இந்தியன், மதர் டங் என்னது தமிழ், அதை நீங்கள் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஃபோட்டோ எங்கனக்குள்ளே ஒட்ட சொல்லியிருக்காங்க. அந்த ஃபோட்டோவுக்கு பின்னாடி கண்டிப்பாக உங்களோட அப்ளிகேஷன் நம்பரை அந்த ஃபோட்டோவுக்கு பின்னாடி எழுத சொல்லியிருக்காங்க. பேரையும் அப்ளிகேஷன் நம்பரையும் அந்த ஃபோட்டோவுக்கு பின்னாடி நீங்கள் எழுதியிருக்கணும். அந்த ஃபோட்டோவை இங்கே நீங்கள் ஒட்டணும். பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோவை இங்கே ஒட்டணும். ஏன் அப்படின்னா அந்த ஃபார்ம்லேருந்து அந்த ஃபோட்டோ ஒரு வேளை எடுத்துக்கிடுச்சுனாலும் அந்த ஃபோட்டோ எந்த ஃபார்முக்குரியது அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னா நீங்கள் அப்ளிகேஷன் நம்பரும் உங்கள் பேரும் எழுதியிருந்தால் தான் அது பாசிபிள் ஆகும். அதனால் கண்டிப்பாக ஃபோட்டோவை ஒட்டுறதுக்கு முன்னாடி உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் மற்றும் பெயரை எழுதி ஒட்டுங்க. மை பேனால் எழுதாமல் பால் பாயிண்ட் பேனாவே யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா மை பேனால் எழுதுனா பசையில் அந்த பேனா மையை வந்து அழிஞ்சிரும். அதனால் பால் பாயிண்ட் பென்னாக யூஸ் பண்ணுங்கள். இந்த இதுக்கும் பிளாக்கு இல்லைன்னா ப்ளூ பால் பாயிண்ட் பென் தான் யூஸ் பண்ணணும். அடுத்ததாக பதவி முன்னுரி முன்னுரிமை. அப்போ இதில் நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு நாம் முன்னுரிமை கொடுக்குறோம். இப்போ ஏஆர்பிசியா அப்படின்னா ஏஆர்பிசிக்கு நேராக ஒன்று, இல்லை ப்ரிஃபரன்ஸ் நீங்கள் அதுக்கு ரெண்டாவதாக கொடுக்குறீங்க அப்படின்னா அதை ரெண்டு அப்படின்னு செட் பண்ணிடுங்க. இப்போ ஜெயில் வார்டனுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறீங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒன்று அப்படின்றத ஷேர் பண்ணிவிட்டு இங்கே கட்டத்தில் ஒன்று அப்படின்னு எழுதிருங்க.
எல்லாத்துக்குமே ஒரே ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க முடியாது. எதுக்கு ஃபஸ்ட்டு ஒரே ஒரு இதுக்கு தான் முதல் முன்னுரிமை கொடுக்க முடியும். அடுத்தது ரெண்டாவது முன்னுரிமை, மூணாவது முன்னுரிமை, நாலாவது முன்னுரிமை, நாலுமே ஃபில்லப் பண்ணியிருக்கணும். ஒரே நம்பரு திரும்ப ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ வரக்கூடாது. ஏன்னா முன்னுரிமை அடிப்படையில் கொடுக்குறோம். எல்லாத்துக்குமே நீங்கள் முதல் முன்னுரிமை கொடுக்க முடியாது, ரெண்டாவது முன்னுரிமை கொடுக்க முடியாது. அப்போ நீங்கள் ஃபில்லப் பண்ணையில் மாற்றி மாற்றி ஃபில்லப் ஆகி பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ வரிசையாக இதில் கொடுத்துருக்காங்க. இப்போ ஏஆர்பிசிக்கு முதல் முன்னுரிமை கொடுத்துருக்காங்க, டிஎஸ்பிபிசிக்கு ரெண்டாவது முன்னுரிமை, ஜெயில் வார்டனுக்கு மூணாவது முன்னுரிமை, ஃபயர்மேனுக்கு நாலாவது முன்னுரிமை கொடுத்துருக்காங்க. சப்போஸ் நீங்கள் ஜெயில் வார்டனுக்கு ஃபஸ்ட்டு முன்னுரிமை, ஃபயர்மேனுக்கு ரெண்டாவது முன்னுரிமை அப்படி கொடுக்குறீங்க. மறுபடியும் இங்கே எழுதியில் ஜெயில் வார்டனுக்கு கொடுத்த இரண்டாவது முன்னுரிமையை ஏஆர்பிசிக்கு இரண்டாவது முன்னுரிமையாக கொடுக்கக்கூடாது. அதை கவனத்தில் வச்சு கரெக்டாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்து பதினேழாவதாக இருக்கக்கூடிய ஃபீல்டு விளையாட்டுத்துறைக்கு கீழே ஒதுக்கீடு கோரி விண்ணப்பிக்கிறவங்களுக்கானது. இந்த விளையாட்டுத்துறைக்கு கீழே விண்ணப்பிக்கிறவங்களுக்கு தகுதி பார்த்தோம்னா அங்கீகரிக்கப்பட்ட பதினைந்து விளையாட்டுகள் இங்கே காமிச்சிருக்க கூடைப்பந்து, கால்பந்து, ஹாக்கி, கையுந்து, கைப்பந்து, கபடி, மல்யுத்தம், குத்துச்சண்டை, ஜிம்னாஸ்டிக்ஸ், ஜூடோ, பளு தூக்குதல், நீச்சல் போட்டி, தடகள போட்டிகள், குதிரை ஏற்றம் மற்றும் துப்பாக்கிச் சுடுதல். இந்த பதினைந்து போட்டிகளில் ஏதாவது ஒரு போட்டிகளில் இந்த விண்ணப்ப படிவம் வெளியான தேதிக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி கலந்து கொண்டு விண்ணப்ப படிவம், அதாவது விளையாட்டு படிவம் பெற்றவர்கள் மட்டும்தான் இந்த ஒதுக்கீட்டுக்கு கீழே விண்ணப்பிக்க முடியும். இந்த இடஒதுக்கீடு கோரி விண்ணப்பிப்பவர்கள் படிவம் ஒன்று அல்லது படிவம் ரெண்டு அல்லது படிவம் மூணு விண்ணப்பத்துடன் இணைத்து அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இணைத்து அனுப்பலைன்னா அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. சப்போஸ் உங்கள்கிட்ட விண்ணப்ப படிவம் இரண்டு இருக்குது அப்படின்னா இப்போ இடஒதுக்கீடு கோருகிறோம் அப்படின்னா ஆம் அப்படின்னு சொல்லி எஸ் ஒய்க்கு நேராக ஷேர் பண்ணிவிட்டு ஒய் அப்படின்னு மேலே எழுதிருங்க. அப்போ கேட்டகிரி கேட்குறாங்க அப்படின்னா படிவம் ரெண்டு உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா ஃபார்ம் டூக்கு நேராக ஷேர் பண்ணிவிட்டு ரெண்டு அப்படின்னு நீங்கள் எழுதிடலாம். அடுத்தது பதினெட்டாவதாக வரக்கூடிய ஃபீல்டு வயது வரம்பு சலுகை. வயது வரம்பு சலுகை வந்து கோருகிறீர்கள் அப்படின்னா எஸ்னா ஒய் எழுதிட்டு எஸ்ஸுக்கு நேராக டிக் அடிச்சிடலாம். எந்த இதுக்கு கீழே நீங்கள் வயது வரம்பு சலுகை கோருகிறீர்களோ அதற்கு நேராக ஷேர் பண்ணிவிட்டு அந்த நம்பர் என்னதோ அந்த நம்பரை மேலே கட்டத்தில் எழுதிருங்க. இப்போ நீங்கள் எஸ்சி அப்படி அந்த இதுக்கு கீழே வயது வரம்பு சலுகை கோருகிறீர்கள்னா ஒன்றுக்கு நேராக ஷேர் பண்ணிவிட்டு இந்த ஷேர் பண்ணதில் என்ன நம்பர் இருக்குது ஒன்று, அப்போ மேலே ஒன்று. இப்போ பிசி அப்படின்றதுனா மூணு, அதை ஷேர் பண்ணிவிட்டு இங்கே மேலே மூணு அப்படின்னு எழுதிடணும்.
அடுத்து பத்தொம்போதாவது ஃபீல்டு விண்ணப்பதாரர் வசிக்கும் இடம். இப்போ விண்ணப்பதாரர் வசிக்கும் இடம் அப்படின்னா மாநகராட்சி அப்படியா இருந்துச்சுன்னா சிட்டி அப்படின்னு சொல்லணும். நகராட்சி அப்படின்னா டவுன். மாநகராட்சி மற்றும் நகராட்சி தவிர மற்ற இடங்கள் எல்லாத்தையுமே ரூரல் அப்படின்னு சொல்லிடணும். அப்போ நீங்கள் வசிக்கக்கூடிய இடம் மாநகராட்சியாக இருந்தால் சிட்டி, நகராட்சியாக இருந்தால் டவுன், ரெண்டுமே இல்லை அப்படின்னா ரூரல் அப்படின்றத ஷேர் பண்ணிக்கோங்க. ரூரல் அப்படின்னா இந்த ஒன்றை ஷேர் பண்ணிவிட்டு இங்கே மேலே ஒன்று அப்படின்னு எழுதிடலாம். இருபதாவது ஃபீல்டு கல்வி தகுதி. இப்போ தமிழை ஒரு பாடமாக பத்தாவதுல எடுத்து தேர்ச்சி பெற்றுள்ளீரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா எஸ், மேலே ஒய். இருபத்தி ஓராவது ஃபீல்டு களப்பணியாளர் சார்ந்துள்ள வாரிசுக்கானது. அப்போ இந்த உங்கள் அப்பா அல்லது அம்மா சிறைக்காவலராக இருந்தாங்க அப்படின்னா ஆம் அப்படின்றத மென்ஷன் பண்ணிடுங்க. அப்போ என்னவா இருக்கிறாங்க, போலீஸாக இருக்கிறாங்க, பிரிசன் இல்லை ஃபயர் சர்வீஸ், எந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறாங்க அந்த கேட்டகிரியை மென்ஷன் பண்ணி அந்த நம்பரை இங்கே எழுதிடலாம். இருபத்தி ரெண்டாவது ஃபீல்டு அமைச்சு பணியாளர் சார்ந்துள்ள வாரிசு. இருபத்தி ஒன்றாவது ஃபீல்டு களப்பணியாளர் பார்த்தோம். இருபத்தி ரெண்டாவது ஃபீல்டு அமைச்சு பணியாளர். அப்போ இதில் உங்கள் அப்பா அல்லது அம்மா அமைச்சு பணியில் இருந்தாங்க அப்படின்னா எஸ். எந்த கேட்டகிரி அப்படின்னு கேட்டாங்கன்னா எந்த கேட்டகரி, இப்போ போலீஸ் அப்படின்னா ஒன், ஒன்றை ஷேர் பண்ணிட்டு இங்கே ஒன் அப்படின்னு ஓகே பண்ணிடலாம். அடுத்து நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கீங்களா அப்படின்றதான் இருபத்தி மூணாவது ஃபீல்டு. நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்தீங்க அப்படின்னா எஸ், ஒய்யை ஷேர் பண்ணிடுங்க, ஒய்யை கட்டத்தில் எழுதிடலாம். இல்லை அப்படின்னா நோ. எஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா மட்டும் கீழே இருக்கிறத ஃபில்லப் பண்ணணும். நோன்னு மென்ஷன் பண்ணியிருந்தீங்கன்னா கீழே ஒன்றும் தேவையில்லை. ஆம் அப்படின்னு சொல்லியிருந்தோம்னா என்ஓசி சர்டிஃபிகேட் இருக்கா இல்லையான்னு கேட்பாங்க. என்ஓசி சர்டிஃபிகேட் இருந்தது அப்படின்னா எஸ், இல்லை அப்படின்னா நோ அப்படின்னு கொடுத்துடலாம். அதாவது தடையில்லா சான்றிதழ் வாங்கியிருந்தீங்கன்னா எஸ், இல்லை அப்படின்னா நோ. இருபத்தி நாலாவது ஃபீல்டு போஸ்ட் ஆஃபீஸில் கட்டின ரசீதை வச்சு ஃபில்லப் பண்ணுறாப்புல இருக்கும். அதில் அந்த அஞ்சலக ரசீதை O M R விண்ணப்ப படிவத்தில் அவங்க மென் காமிச்சிருக்க இடத்துல நாம் என்ன பண்ணிடணும்னா ஒட்டிடணும். அடுத்து இருபத்தி ஐந்தாவதாக இருக்கக்கூடிய ஃபீல்டு வந்து அவங்க நம்ம அட்டாச் பண்ண வேண்டிய சர்டிஃபிகேட்ஸோட லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட்ஸில் நீங்கள் எந்தெந்த சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்களோ அந்த சர்டிஃபிகேட்டுக்கு நேராக ஷேர் பண்ணி அனுப்பிடலாம். அதை எல்லாமே ஃபோட்டோ காப்பி எடுத்து, அதாவது நகல் எடுத்து அதை தான் அனுப்பணும். யாரும் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டை அனுப்பி வைக்கக்கூடாது, அதற்கு நிர்வாகம் பொறுப்பு ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த இதை எல்லாத்தையுமே ஒரு நூலில் கட்டி நாம் அனுப்பிடணும்.
இப்போ நம்ம அனுப்ப வேண்டியதில் ஃபஸ்ட்டு சர்டிஃபிகேட் பார்த்தோம்னா date of birth certificate, S S L C certificate, educational qualification, அப்போ தமிழ் படித்ததுக்கான சான்றிதழ், இந்த இதெல்லாம் கண்டிப்பாக அனுப்ப சொல்லியிருக்காங்க. இது போக நம்மகிட்ட இந்த சர்டிஃபிகேட்டில் எந்தெந்த சர்டிஃபிகேட்லாம் இருக்கோ அதுக்கு நேராக ஷேர் பண்ணிவிட்டு அதோட ஜெராக்ஸை மட்டும் நூலில் கட்டி அனுப்ப சொல்லியிருக்காங்க. இந்த ஜெராக்ஸ் காப்பியை மட்டும்தான் அனுப்பணும், ஒரிஜினலை கண்டிப்பாக அனுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்துலேயுமே அந்த ஜெராக்ஸ் எல்லாத்துலேயுமே செல்ஃப் அட்டஸ்டட் போட சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த ஜெராக்ஸ் எல்லாத்துலேயுமே நாம் என்ன பண்ணியிருக்கணும்னா அட்டஸ்டட் போட்டிருக்கணும், அட்டஸ்டட் செல்ஃப் அட்டஸ்டட் தான் போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இருபத்தி ஒன் ஆறாவது ஃபீல்டு, குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ் அப்படின்னா எஸ் சொல்லிடலாம், நோ அப்படின்னா என் அப்படின்றத ஷேர் பண்ணிடலாம். ஆம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா அந்த வழக்கு எண், பிரிவு, அந்த வழக்கு பதியப்பட்ட நாள், இது மாதிரியான விவரங்களை தெளிவாக கீழே இருக்கிற கோடில் எழுத சொல்லியிருப்பாங்க. அந்த நம்பர், வழக்கு நம்பர், பிரிவு, வழக்கு நாள், இது எல்லாத்தையுமே இதில் டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணியிருக்கணும். அடுத்து இருபத்தி ஏழாவது ஃபீல்டு, முந்தைய அல்லது தற்போதைய பணி விவரங்கள். அப்போ இப்போ என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, என்ன போஸ்ட்டில் இருக்கீங்க, எந்த ஆஃபீஸில் வேலை பார்க்குறீங்க, இந்த டீட்டெயில் ஃபுல்லாமே நம்ம இருபத்தி ஏழாவது ஃபீல்டில் இங்கே சொல்லிடணும். Ball point pen, blue or black பெனில் எழுதிடணும். இருபத்தி எட்டு, முந்தைய எழுத்து தேர்வு, உடல் திறன் தேர்வில் கலந்து கொண்ட விவரம். அப்போ ஏற்கனவே எக்ஸாம் எழுதியிருந்தீங்க அப்படின்னா அதை பற்றின டீட்டெயிலை இங்கே மென்ஷன் பண்ணிடணும். அப்போ அது எந்த போஸ்ட்டுக்கு எந்த வருஷம் நீங்கள் எழுதுனீங்க அப்படின்றத டீட்டெயிலை இந்த கட்டத்தில் எழுதிடணும். அடுத்து அடையாள குறிகள். அப்போ உங்களோட பர்சனல் ஐடென்டிஃபிகேஷன் மார்க்ஸ், இது வந்து டென்த்து அல்லது டுவெல்த்து டிசியில் பின்னாடி இருக்கும், அதை பார்த்து அப்படியே எழுதிடலாம். Tenth twelfth T C xerox copy வச்சுருந்தீங்கன்னா அதை பார்த்து எழுதிடுங்க. ஒருவேளை டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா டிகிரி சர்டிஃபிகேட்டில் இருக்கிறது கஷ்டம்தான், ஆனால் டென்த்து டுவெல்த்து சர்டிஃபிகேட் டிசியில் கண்டிப்பாக இருக்கும். அதை பார்த்து இந்த ரெண்டு ஐடென்டிஃபிகேஷன் மார்க் எழுதிருங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களோட ஐடென்டிஃபிகேஷன் மார்க்குன்னு எதை நினைக்கிறீங்களோ அதை எழுதிக்கலாம். அப்படி ஐடென்டிஃபிகேஷன் மார்க் எழுதையில் ஒரு தழும்பு ஒரு மச்சம் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ மச்சமே இல்லை அப்படின்னா தழும்பு எழுதிடலாம், தழும்பே இல்லை அப்படின்னா ரெண்டு மச்சம் எழுதிக்கலாம். இப்போ கைபேசி எண், அப்போ கைபேசி எண் என்னதோ அந்த டென் டிஜிட் நம்பரை கரெக்டாக எழுதிருங்க. அதே மாதிரி மின்னஞ்சல் முகவரி கண்டிப்பாக எழுதிருங்க. மின்னஞ்சல் முகவரி ஒரு வேளை இல்லைனாலும் ஒன்று க்ரியேட் பண்ணி எழுதிருங்க.
இது எல்லாம் ஃபில்லப் பண்ணி முடித்த உடனே கடைசியில் விண்ணப்பதாரரின் கையொப்பம் அப்படின்னு ஒரு ஃபீல்டுக்கு மேலே உங்களோட கையெழுத்தை கண்டிப்பாக போட்டுருங்க. விண்ணப்பதாரரின் கையொப்பம் இல்லாத விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையும் ஃபில்லப் பண்ணிவிட்டு கடைசியில் கண்டிப்பாக மறந்துடாமல் விண்ணப்பதாரரின் கையொப்பம் அந்த ஃபீல்டுக்கு மேலே கண்டிப்பாக உங்களோட கையெழுத்தை பதிவு பண்ணிடுங்க. இல்லைன்னா அந்த விண்ணப்பம் நிராகரிக்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ள வகையில் இருந்திருக்கும்னு நம்புகிறோம். உங்களிடமிருந்து விடைபெறுவது Onlinemania. நன்றி, வணக்கம்.